எடை இழக்க வாழ்க்கையில் சில மாற்றங்கள் செய்ய. சில நேரங்களில் சிறிய மாற்றங்களை செய்து உண்மையில் அனைத்து வித்தியாசங்களை செய்ய முடியும். வாழ்க்கையில் உங்கள் எடை இழப்பு உள்நோக்கம் பின்னர் குறைந்து வருகிறது என்றால் நீங்கள் உங்கள் உடல் நடவடிக்கைகள், உணவு மாற்றம், வாழ்க்கையில் சில மாற்றங்களை செய்து மீண்டும் வலுவான வலம் வர முடியும். எடை இழப்பு சிறு சிறு மாற்றங்களை செய்ய மிகவும் எளிதாக இல்லை, ஆனால் ஒரு நீண்ட இடைவேளைகளில் பழக்கம் உருவாக்க ஒரு நேரம் கொடுக்கிறது. கலோரிகள் கண்காணியுங்கள், கொழுப்பு உணவுகளை தவிர்க்க, இரவில் ஒரு தளர்வு குளியல், அதிக தண்ணீர் குடிக்க, ஒரு நல்ல இரவு தூக்கம் பெற, ஒல்லியான புரதங்கள் சாப்பிட, நீண்ட தூரம் நடக்க, மாடிப்படி பயன்படுத்துங்கள், எச்சரிக்கையுடன் உணவுகளை வாங்க. நீங்கள் கூடுதல் எடை இழைத்த பின்னர் நீங்கள் சிறிய மாற்றங்களை செய்த மூலம் உங்கள் எடை இழப்பு முயற்சிகளை அதிகரிக்க முடியும். ஒரு கண்கா கண்டிப்பான உடற்பயிற்சி அல்லது உணவு திட்டம் பின்பற்ற விரும்பவில்லை என்றால். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே உங்களோட கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் தகவல் தெரிய எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் செய்யும்.